நேற்று சுப்ரீம் கோர்ட்ல நடந்த விவாதங்கள் அடிப்படையில் பார்க்குறப்போ டிவிகே தலைவர் விஜய் அவர்களுக்கும் டிவிகே தொண்டர்களுக்கும் அதெல்லாம் ஒரு நல்ல ஆறுதலை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். டிவிகே சார்பில் என்னென்ன கேள்விகள் கேட்கணும்னு நினைக்கப்பட்டதோ அந்த எதிர்பார்ப்பை சுப்ரீம் கோர்ட்டு நிறைவேற்றி இருக்குது. மேலும் டிவிகே கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் கூட விஜய் தரப்பை குறை சொல்லாம காவல்துறையையும் ஆட்சியாளர்களையும் தான் குறையா மனுவில் வச்சிருந்திருக்காங்க. அரசு தரப்புல கூட விஜய் அவர்கள் இன்னும் கரூருக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகளும் விஜய் வந்து கரூருக்கு சென்றாரா இல்லையாங்கிறது இந்த வழக்குக்கு சம்பந்தம் இல்லாததுன்னு சொல்லியிருக்காங்க. டிவிகே தரப்பினரும் உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் வந்து எங்க தலைவருக்கு தலைமை பண்பு இல்லைன்னு சொன்னதும் அவரே ஒரு விசாரணை குழு அமைச்சதும் எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லியிருந்திருக்காங்க. கரூர் சம்பவத்துல இறந்து போன ஒரு பதிமூணு வயசு குழந்தையோட அப்பா எனக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மனுவை வச்சிருக்கிறாரு. இதுதான் டிவிகே தரப்பினரும் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. மேலும் இந்த வழக்கு இப்போதைக்கு நவம்பர் பதிமூணுக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. டிவிகே தொண்டர்களும் விஜய் அவர்களின் ரசிகர்களும் உண்மைதான் ஜெயிக்கும், ஆனா கொஞ்சம் லேட்டா ஜெயிக்கும் போன்ற பதிவுகளை சோசியல் மீடியால பதிவிட்டு வர்றதை பார்க்க முடியும்.